கடைசி வரைக்கும் கட்சியில் வந்து ஏதோ பவர் வேணும், எனக்கு சீட்டு வேணும், அந்த மாதிரிலாம் யாருமே முண்டிக்கிட்டுலாம் வராத ஒரு மனிதர் ramajayam.
ம், ம், ம்.
அவர் வந்து கே என் நேருடைய மிகப்பெரிய பில்லர். எல்லாமே சுற்றி சுற்றி அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களை சந்தேகப்பட வைக்கிற மாதிரியே விசாரிச்சாங்க. ஆனால் சுற்றி சுற்றி இவனுக்கு அந்த குடும்பத்தையே கோத்து விடுறதுக்கு பார்த்தாங்க. கையில எல்லாம் கம்பியால் போட்டு கட்டி ரொம்ப நேரம் துன்புறுத்தப்பட்ட பிறகுதான் அவர் படுகொலை செய்யப்பட்டார்.
ம், ம். ஓஹோ! ம்.
உடனடியாக அவர் சாகலை.
ம்.
ரெண்டாவது, அந்த கொலையில வந்து இருவேறு குழப்பங்களை ஏற்படுத்தி வச்சுட்டு போனாங்க.
ம்.
இது மண்ணுக்காக நடந்த கொலையா, பெண்ணுக்காக நடந்த கொலையா அப்படின்னு முதல்ல குழப்பத்தை ஏற்படுத்தி, இது அன்றைய அதிமுக வந்து ஸ்பீடா விசாரிச்சிருந்தாலே விசாரிச்சிருக்கலாம்.
ம். ம், ம்.
சிபிஐ எந்த கேஸை பிடிச்சது? சிறுதாவூர் பங்களா ஜெயலலிதாவோட ஐநூத்தி நாற்பது கோடி ரூபா பணம் எங்க போச்சு?
ம்.
கண்டெய்னர் இன்னைக்கு வரைக்கும் பிடிக்கல. இது சாத்தான்குளத்துல அடிச்சே கொண்டாடுங்கள போலீஸ்காரங்க ஏடிஎம்கே பீரியட்ல, அதை இன்னைக்கு வரைக்கும் பிடிக்கல.
ம். ம், ம். ம், ம். ம்.
சூட்டோட சூடா ஒரு விஷயத்தை மூவ் பண்றது எப்படி?
ம், ம், ம்.
அதை விடுத்துட்டு ஆற விட்டு இப்ப பிடி பிடினா எங்க இருந்து பிடிக்கிறது?
ம், ம்.
அதை பாஸ்டர் விசாரிச்சிருக்கணும்ல, இது உன் வண்டி தானே, இது எங்க போச்சு இந்த வண்டி, யார் எடுத்துட்டு போனா, எந்த கேள்வியுமே இல்லை.
ம், ம். ம்.
எல்லாமே கேள்விக்குறி கேள்விக்குறி விட்டு போயிட்டாங்க கேஸை.
ம், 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 ம்.
பூரா பொய் பொய்யா எழுதி வச்சு அந்த கேஸை நீக்க வச்சு அந்த குடும்பத்துக்கு ஒரு நியாய நீதி வாங்காம
ம், ம். ம், ம்.
ramajayam அவர்களோட ஃபோன் நம்பரை வாங்கி ஃபுல்லாக ட்ரேஸ் அவுட் பண்ணிருக்கணும்ல.
ம், ம்.
யாருக்கு அவுட் கோயிங் பண்ணாரு, யாருக்கு இன்கமிங் பண்ணாரு, அவரோட கடந்த கால பிரச்சனைகள் என்னங்கிறத விசாரிச்சிருக்கணும். அதெல்லாம் விசாரிக்கவே இல்லை. கேட்டால் சொன்னால் ramajayam செல்போனே வச்சுக்க மாட்டாரு, டிரைவரோட ஃபோனை வாங்கி பேசுவார்.
ம். e tamil news பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல்ல நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த குற்றவியல் வழக்கறிஞர் மரியாதைக்குரிய R S Tamilvendhan sir. Sir வணக்கம்.
வணக்கம்.
சார், தமிழகத்தை தமிழகத்தையே உலுக்கிய அதிமுகவுடைய ஆட்சி காலத்துல நடந்த ஒரு படுகொலை தான் ராமஜெயத்தினுடைய படுகொலை. திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த அமைச்சர், மூத்த அமைச்சர் கே நேரு அவர்களுடைய சகோதரர், இவரோட படுகொலை படுகொலை வந்து இன்று வரை புரியாத ஒரு புதிராக, எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாத கிட்டத்தட்ட ஒன்பது ஆண்டுகளும் அதிமுக ஆட்சி கடந்து இப்போது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நான்கு ஆண்டுகள் கடந்திருக்கு, கிட்டத்தட்ட பதிமூன்று ஆண்டுகள் கடந்திருக்கு. என்னதான் சார் அந்த மர்டர்ல ஆட்சி?
முதல்ல இதுக்குரிய அண்ணன் ramajayam அவர்கள் மரணத்திற்கு என்னோட ஆழ்ந்த இரங்கலையும் குற்றவாளிகளை விரைந்து கண்டுபிடிக்கணும்னு நான் முதல்ல கேட்டுக்கிறேன். அன்னாரை பிரிந்து வாழும் குடும்பத்திற்கு என்னோட ஆழ்ந்த இரங்கலை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். திருச்சி ramajayam வந்து அவ்வளோ பெரிய ஆளுமை. கலைஞர் ஒரு முறை போயிருந்தப்ப ஃபோன் பண்ணி, ramajayam எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பாடு ரெடி பண்ணி வையே அப்படின்னு சொல்லியிருக்காரு. சாமியே கும்பிடாதுன்னா அவன்கிட்ட சாப் சோறு கேட்க வச்சுட்டேன்னு கலைஞருக்கே ஊரில் நக்கல் அது.
ஆ.
அந்த நையாண்டியெல்லாம் அவரை தாண்டி ஹியூமர் சென்ஸ், அது பேர் நக்கல் இல்லை, Humour sense, பாயிண்ட்டுக்கு இப்போ ஸ்பான்டனியஸாக பேசுறது.
ம். Humour sense. ம்.
ramajayam சாப்பாடு வை அப்படின்னு சொன்னார்.
ம். ம். ம்.
ரெடி பண்ணிடுறேன் அப்படின்னாரு.
ம்.
சா சாமியே இல்லைன்னு சொன்னேன், கடைசியாக ஒன்னிட்டே சோறு கேட்க வச்சுட்டேன்.
ம்.
ராமஜெயம்ல ஒன்னிட்டே சோறு கேட்க வச்சுட்டேன் அப்படின்னு சொன்னாரா.
ம். ம். ஓ! ஓஹோ! ம்.
அப்படி ஒரு அந்த அளவுக்கு ஒரு நெருக்கமாக உள்ளவர்.
ம். ம். ம்.
கடைசி வரையும் கட்சியில் வந்து ஏதோ பவர் வேணும், எனக்கு சீட்டு வேணும், அந்த மாதிரிலாம் யாருமே முண்டிக்கிட்டுலாம் வராத ஒரு மனிதர் ராமஜெயம்.
ம். ம். ம்.
அவர் வந்து கே என் நேருடைய மிகப்பெரிய பில்லர், பின்னாடி இருந்து இயக்குனர்.
ம். ம். ம்.
தான் எந்த இடத்துலையும் பதவிக்கு வரணுமோ பவுசுக்கு வரணும்னோ அவர் ஆசைப்படவே இல்லை.
ம். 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 ம்.
கே என் நேரு அவ்வளோ ஒரு பிரியம் தம்பி மேலே. பாருங்க, ஒரு பெரிய கோயில் மாதிரி கட்டி ஒரு சிலையை வச்சு வணங்கிக்கிட்டு இருக்காரு.
ம்.
அங்கேயே ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ ஒன்று பார்த்தேன். I think கலாட்டான்னு நினைக்கிறேன், சரியாக சொல்ல தெரியல, கலாட்டா தான்.
ம்.
அதில் வந்து இதை பற்றி கேட்டோடனே அப்படியே அழுக ஆரம்பிச்சிட்டாரு. சின்ன பிள்ளைங்க மாதிரி அழுவ அழுவு தேம்பி தேம்பி அமைச்சர் அழ ஆரம்பிச்சிட்டார்.
ஓ! அமைச்சர். ஓ! ஓஹோ!
சரி அப்புறம் எடுத்துக்கலாம் விடுங்க அப்படின்ட்டு கிளம்பி போயிட்டார். அமைச்சர் கே என் நேருக்குமே பீடி சிகரெட்டு தண்ணி எந்த பழக்கமே கிடையாது. ஆக்சுவலாக அவங்க குடும்பமே வெஜிடேரியன், நான்வெஜ் கூட சாப்பிட மாட்டார்.
ம். ம். ஓ!
அவங்க ஃபேமிலியே நான்வெஜ் சாப்பிட்டா உள்ளே விட மாட்டாங்க அமைச்சரோட அம்மா.
ம். ம்.
அந்த மாதிரியான ஒரு வளர்ப்பில் வளர்ந்தவர்.
ஓஹோ! ம். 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 ம்.
ஏதாவது கெட்ட பேர் இருக்கா அமைச்சர் மேலே சொல்கிறேன்.
ம். ம். ம்.
கோவப்படுவாப்புல, கோவம் இருக்கிற இடத்துல குணம் இருக்கும், கோவம் வரும், அது எல்லாருக்கும் வர்றது தானே.
ம். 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 ம்.
அது வேற ஒன்றுலாம் அவர் செஞ்சிட மாட்டார்.
ம். ம்.
ஆனால் ரொம்ப அன்பாக உள்ளவர் ராமஜெயம் வந்து பல கோலங்களில் வந்து அவருக்கான எதிர்ப்புகள் வளர ஆரம்பிச்சிட்டு, அரசியல் ரீதியாக பொலிட்டிக்கல் ஃபஸ்ட்டு அரசியல் ரீதியான எதிர்ப்புகள் அவருக்கு அதிகம்.
ஓ! ம். ம்.
இது போக சின்ன சின்ன விரோதங்கள் அவருக்கு ரேஸ் ஆகிட்டே இருந்துச்சு.
ம். ம். யார் மத்தியில சார் வந்து அவர்களுக்கு குரோதங்கள், நீங்க சொல்வது போல எ எதிர் எதிரிகள் வந்து உண்டானாங்க?
அது பொலிட்டிக்கல் ரீதியாகவே கே என் நேருவை அசைச்சு பார்க்கணுன்னா ராமஜெயம் இருக்கக்கூடாதுங்கிற ஒரு ஸ்டாண்டு இருந்திருக்கலாம் இருந்திருக்கலாம்.
ஓ! அவர் கே என் கே கே என் நேருவுக்கு ஒரு ஒரு முக்கிய தளபதியாக அவர் திகழ்ந்திருக்கிறார்.
தளப தம்பி இல்லைங்க, தளபதி தாங்க, தம்பி தான்.
ம். தளபதி தான். ஓ! ம்.
பின்னின்று அந்த இயக்குறது விதம் இருக்குல்ல, சொன்னா அவங்க சொன்னா உடனே திருச்சியில் ஒரு வேலை பார்க்கறதுக்கு உருத்தான ஆள் இல்லை கே என் நேருக்கு.
ம். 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 ம்.
ஸோ இவரை கலைச்சாக்க கே என் நேரு கொஞ்சம் ஆட்டம் கண்டு போவார் அப்படின்ற எண்ணமா இருந்திருக்கலாம்.
ம். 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 ம்.
மற்றபடி கே என் நேரு எல்லாத்தையும் தாண்டி திமுகங்கிற சின்னம் ஒன்று அவங்க தூக்கி நிறுத்துதுல்ல, அது முதல்ல பார்க்கணும்.
ம். ம். ம்.
தனி மனிதர்கள் அல்ல கட்சிங்கிறது.
ம். ம். ம்.
இன்னொன்று ராமஜெயம் கொலையை பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா முதல்ல சொல்லப்பட்டுச்சு, ஒரு குறிப்பிட்ட பீப்புள்ஸை சந்தேகப்பட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இதுக்கு மூவாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் விசாரிச்சிருப்பாங்க.
ஓ! ம்.
எல்லா வகையிலும் எப்படியெல்லாம் விசாரிக்கணும் அப்படின்னு விசாரித்து பார்த்துட்டாங்க அந்த வழக்கு.
ம். ம். ம்.
ஏன்னா நிறைய முரண்பாடுகள் இருந்துச்சு அந்த வழக்கில்.
ம். ம். ம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் காலையில் வாக்கிங் போனாருன்ற ஒரு தகவல் அதில் வந்துச்சு. அப்புறம் அது முரண்பாடு ஆனிச்சு. அப்புறம் அந்த அவர் மேலே போத்திருந்த போர்வை வந்து வீட்டோட போர்வைன்னாங்க, அது அப்புறம் இல்லைன்னாச்சு.
ம். ம்.
எல்லாமே சுற்றி சுற்றி அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களை சந்தேகப்பட வைக்கிற மாதிரியே விசாரிச்சாங்க அன்றைய காலகட்டத்தில்.
ஓ! ம். ம்.
அண்ணா அதிமுக பீரியடில் அவங்க ஃபேமிலி பீப்புள்ஸே சந்தேகப்படுற மாதிரி விசாரிச்சாங்க.
ஓ! ம். ம். ம்.
அதுக்கான அவசியமே இல்லையேங்க.
ம். ம்.
நீ எனக்கு ஈக்குவல் போட்டியாக வந்தால் தானே நான் உங்களை ஏதாவது பண்ணணும்.
ம். ம்.
ஈக்குவல் போட்டியாக வந்தாலும் நீ என் தம்பி இல்லை, உனக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துட்டு போகிறேன். நான் தெற்கு மாவட்ட செயலாளர் வடக்கு மாவட்ட செயலாளர் இருந்து போகிறேன், அதுல என்ன இருக்குது?
ம். ம்.
நான் ஒரு தொகுதியில் எம்எல்ஏ நீ ஒரு தொகுதியில் எம்எல்ஏ, நல்லது தானே. ஒரு குடும்பத்தில் ரெண்டு எம்எல்ஏ இருந்தால் நல்லது தானேங்க.
ம். ம். ம்.
அப்படிலாம் அவர் அரசியலுக்கே வரலையேங்க. அவரு அண்ணனுக்கு தான் அந்த பதவின்னு கடைசி வரையும் அந்த அந்த அண்ணன் மேலே உள்ள அந்த மதிப்போடய அவர் நின்னார்.
ம். ம்.
ஆனால் சுற்றி சுற்றி இவனுக்கு அந்த குடும்பத்தையே கோத்து விடுறது பார்த்தாங்க.
ஓ!
ம்.
அவங்களுக்குள்ளே தான் இருக்காங்க. அதுக்கெல்லாம் அவசியமே இல்லையே, ஏதாவது கான்ட்ரவர்சி இருக்கணும்ல, இல்லவே இல்லை.
ம். ம்.
அதுக்கு அடுத்தது போல் அந்த அவர் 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 வந்து இப்போ உங்களை வந்து கொலை செய்யணும்னா, ஒரு படுகொலை செய்யணும்னா நீங்கள் வாக்கிங் போறீங்கல்ல, அப்பயே வந்து மாக்கு மாக்குன்னு வெட்டுவானுங்க, வெட்டிட்டு ஓடிடுவானுங்க.
ம். ம்.
ஆனால் இவரை ரொம்ப தெளிவாக கடத்தி கொண்டு போயிடுச்சு, கையில எல்லாம் கம்பியால் போட்டு கட்டி ரொம்ப நேரம் துன்புறுத்தப்பட்ட பிறகுதான் அவர் படுகொலை செய்யப்பட்டார்.
ம். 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 ஓஹோ! ம்.
உடனடியாக அவர் சாகலை.
ம்.
ரெண்டாவது, அந்த கொலையில வந்து இருவேறு குழப்பங்களை ஏற்படுத்தி வச்சுட்டு போனாங்க.
ம். ம்.
என்னன்னா, வாயில மண்ணள்ளி போடுறது செத்த பிறகுன்னா, நீங்க இடம், நிலம், இந்த மாதிரி விஷயங்களை நீங்க என்கிட்ட இருந்து நீங்க ஆக்கிரமிச்சிருந்தீங்கன்னா வாயில மண்ணள்ளி போடுவாங்க.
ம். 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 ம்.
இது ஒரு ரொம்ப காலமா இருக்கிற விஷயம், மண்ணள்ளி போடுறது வாயில.
ஓ! ம். ம்.
அது மாதிரி பிறப்புறுப்பை, ஆணுறுப்பை அறுத்து வாயில வச்சிருந்தாங்க.
ம். ம்.
அது வந்து லேடிஸ் மேட்டருக்கு தான் அதை செய்வாங்க.
ம். ம். ம்.
லேடிஸ் மேட்டரில் அந்த பொண்ணோட மனைவியோ தங்கையோ தப்பா நடந்துக்கிட்டா அதை செய்வாங்க.
ம்.
இது ரெண்டையும் அவர் இதில் செஞ்சிருந்தாங்க. இது முதல் குழப்பத்தை ஏற்படுத்துறது.
ஓ!
இது மண்ணுக்காக நடந்த கொலையா, பெண்ணுக்காக நடந்த கொலையா அப்படின்னு முதல்ல குழப்பத்தை ஏற்படுத்துது.
ம். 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 ம்.
இது அன்றைய அதிமுக வந்து ஸ்பீடாக விசாரிச்சிருந்தாலே விசாரிச்சிருந்துருக்கலாம்.
ம். ம்.
தொடர்ச்சியாக அவங்க தான் இருந்தாங்க. விசாரிச்சிருந்தாலே அன்னைக்கே விசாரிச்சு பிடிச்சிருந்துருக்கலாம்.
ம். ம்.
ஆனால் அவங்க விசாரிக்காம சிபிஐக்கு தாட்டி விட்டாங்க கேஸை.
ம். ம்.
சிபிஐ எந்த கேஸை பிடிச்சது? சிறிதா ஒரு பக்கம் ஜெயலலிதாவோட ஐநூற்றி நாற்பது கோடி ரூபா பணம் எங்கே போச்சு?
ம்.
கண்டெய்னர் இன்னைக்கு வரைக்கும் பிடிக்கல. ரயிலில் செல்லாத பணம் முடிச்ச ட்ரில்லு போட்டு எடுத்தாருங்களே, அதை இன்னைக்கு வரைக்கும் பிடிக்கல. பெனிக் ஜெயராஜ் கொலை வழக்கு, இது சாத்தான்குளத்தில் அடிச்சே கொண்டானுங்களே போலீஸ்காரங்க ஏடிபிக்கு பேரில், அதை இன்னைக்கு வரைக்கும் பிடிக்கல.
ம். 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 ம்.
இப்படியா சிபிஐ போன வழக்கு, சங்கர சுப்பு சார் பையன், அந்த வழக்கு சிபிஐ அப்படிதான் இருக்கு.
ம்.
ராமஜெயம் சார் வழக்கு சிபிஐ போட்டு நின்று போச்சு. சிபிஐ ஒரு கட்டத்தில் சுற்றி பார்த்துட்டு இந்தாங்க நீங்களே வச்சுங்க, எங்களுக்கு ஒன்றும் பண்ண முடியாது, நீங்களே விசாரிங்கிறாங்க. இப்போ கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் தாண்டிட்டு, பத்து ஆண்டுகள் தாண்டி எவ்வளோ தடயங்கள் மாறி இருக்கும், அந்த இடங்கள்லாம் எவ்வளோ மாறி இருக்கும்.
ம். ம். ஆமா.
சூட்டோட சூடும்பாங்களா, ஆறுன கஞ்சி பழங்கஞ்சிம்பாங்க.
ம். ம். ம்.
சூட்டோட சூடாக ஒரு விஷயத்தை மூவ் பண்ணுறது எப்படி?
ம். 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 ம்.
அதை விடுத்துட்டு ஆற விட்டு இப்போ பிடி பிடினா எங்கே இருந்து பிடிக்கிறது?
ம். ம். ம்.
முதல்ல இன்னொரு விஷயம் சொல்கிறேன். இப்போ உண்மையும் கண்டறியும் சோதனை நடந்துச்சு. பல ரவுடிஸ் தானாவே முன் வந்து என்னையும் செக் பண்ணுங்கன்னா, ஏன்னா ஒருவேளை நம்மளை சந்தேகப்படுறாங்களோங்கிற பயம் வேற பாதி பேருக்கு வந்துருச்சு.
ஓ! ம். ம். ம்.
என்னையும் செக் பண்ண அதுலேயும் ஒன்றும் பெரிய லெவலில் குழுவெல்லாம் கிடைக்கல.
ம். ம். ம்.
ஏன்னா இன்னொன்று சொல்கிறேன், இத்தனை ஆண்டுகள்ல அவங்க இறந்தே போயிருந்தா கூட நமக்கு தெரியாதுல்ல.
ம். ம். ம்.
கொலையாளி, உண்மை கொலையாளி வாகன விபத்துலையோ உடம்பு சரியில்லாம வேற ஏதோ கொலை கேஸ்ல இறந்து போயிருந்தா எப்படி தெரியும் உங்களுக்கு?
ஆமா, ஆமா. ம். ம். ஒரு நீண்ட இடைவெளி. ம்.
நீண்ட இடைவெளிங்க.
ஆமா, ஆமா.
அப்போ வேற ஒரு கேஸ்ல தண்டனை இருந்தாலே பத்து வருஷம் எனக்கு ஜெயிலில் இருப்பான்.
ம். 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 ம்.
அது யாருன்னே தெரியாம கூட போயிருந்திருப்பான்.
ம். ம். ம்.
நீர்த்து போக வச்சுட்டாங்க.
ம். ம்.
இந்த ஏடிஎம்கே பீரியட்ல ஈஸியாக பிடிச்சிருந்துருக்கலாம் அதை.
ம். ம். ம்.
இப்போ அதுக்காக இதே மாறி போச்சுங்க.
ம். ம்.
அந்த இடம் எல்லாம் மாறிட்டு அந்த வண்டி ஒன்று, அந்த டெம்போ டிராவலர்களை கிட்னாப் பண்ண டெம்போ டிராவலர், அது வந்து இங்கே எடுத்தாங்க, எங்கே புதுப்பேட்டையில் எடுத்தாங்க.
ம். ம்.
அது ஒரு பாஸ்டரோட வண்டி.
ஓ!
ஆர்சி புக் பார்த்தா அந்த பாஸ்டர் விசாரிச்சிருக்கணும்ல, இது உன் வண்டி தானே, இது எங்கே போச்சு இந்த வண்டி, யார் எடுத்துகிட்டு போனா, எந்த கேள்வியுமே இல்லை.
ம்ஹ்ம். ம். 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 ம்.
எல்லாமே கேள்விக்குறி கேள்விக்குறி விட்டு போயிட்டாங்க கேஸை.
ம். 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 ம்.
ஒரு வண்டி கிடச்சிட்டு இல்லை, சம்பவத்துக்கு ஈடுபட்ட வண்டி, அந்த வண்டியோட ஓனரை நீங்கள் விசாரிச்சிருக்கணும்ல, யார்கிட்ட போணுச்சு வண்டின்னு, அதெல்லாம் யாருன்னே தெரியலையே.
ம்.
பாஸ்டருங்கிறத நான் தான் சொல்கிறேன். வேற என்ன தகவல் இருக்குது தாண்டி இதில்?
ம். ம்.
அதோட நிறுத்திக்கிட்டாங்க. ஒரு பாஸ்டரோட வண்டி, அவ்வளோதான்.
ஓ! ம்.
அதுக்கு மேலே தகவல் இல்லை.
ம். ம்.
ராமஜெயம் அவர்களோட ஃபோன் நம்பரை வாங்கி ஃபுல்லாக ட்ரேஸ் அவுட் பண்ணிருக்கணும்ல, யாருக்கு அவுட் கோயிங் பண்ணாரு, யாருக்கு இன்கமிங் பண்ணாரு, அவருடைய கடந்த கால பிரச்சனைகள் என்னங்கிறத விசாரிச்சிருக்கணும். அதெல்லாம் விசாரிக்கவே இல்லை. கேட்டால் சொல்ல ராமஜெயம் செல்ஃபோனே வச்சுக்க மாட்டாரு, டிரைவரோட ஃபோனை வாங்கி பேசுவார், கூட்டத்தில் நிற்கிறவங்களோட ஃபோனை வாங்கி பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படியே அங்கே பேசுவாங்க ஒரு பெரிய ஆளு. அப்படி எப்படிதான் பேச முடியுமா? அது மாதிரி நமக்குன்னு ஒரு நம்பர் இருக்கும்ல, ஏதோ ஒரு எமர்ஜென்சி காலே யார்கிட்டயே வாங்கி சார்ஜ் இல்லைன்னா உங்கள்கிட்ட வாங்கி பேசுறது தான். அதுக்காக அதையே கட்டமைச்சிட்டாங்க. இவர் யாரெல்லாம் ஃபோனையும் வாங்கி பேசுவார், பூரா பொய் பொய்யா எழுதி வச்சு அந்த கேஸை நீக்க வச்சு அந்த குடும்பத்துக்கு ஒரு நியாய நீதி வாங்காம எனக்கு ஒன்றும் இல்லை. நிறையாளர் இறந்தவங்க யாரா வேணா இருக்கட்டும், ஆனால் ஒரு உயிரை எடுத்துட்டு எங்கேயோ ஜாலியாக சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இங்கே இருக்கிறத நம்ம அனுமதிக்க முடியாது, சட்டமும் அனுமதிக்க கூடாது. உரிய குற்றவாளிகளை விரைந்து கண்டுபிடிக்க கேட்டுக்கொள்கிறேன்.
இல்ல, அப்போதைய முக்கிய எதிர்கட்சியாக இருந்த கலைஞர் அவர்கள் வந்து எப்படிலாம் சார் அதிமுக அரசுக்கு வந்து கடுமையான ஒரு நெருக்கடி எல்லாம் கொடுத்தாரு?
சட்டமன்றத்திலே இதை பத்தி கேள்வி கேட்டாங்க, போலீஸ் விசாரிக்குது அப்படிங்கிற பதில தான் ஜெயலலிதா சொன்னாங்க. அலட்சியமான பதில் தான் சொன்னாங்க. பெரியார் சட்டமன்றத்தில் அமளியே ஏற்படுத்தாங்க. ரெண்டாவதுல கே நேரு அண்ணன் வந்து ரொம்ப ஃப்ரீஸ் ஆயிட்டார். நான் ஒரு கை உடஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப குடும்ப பின்னணியில் உள்ளவருங்க, விவசாயம் சார்ந்த மனிதர் யார் கே நேரு. அவருடைய நீங்க அவர்கிட்ட பேசி பாருங்க, நல்லா ஒரு அறிமுகம் உங்களுக்கு இருக்கும். அவர் சொன்னார், நீங்க பேண்ட் சட்டெல்லாம் போட மாட்டீங்கன்னு கேட்டாங்க ஒரு இன்டர்வியூல. பேண்ட் சட்டெல்லாம் வச்சிருக்கேன், நிறையா போடுவேன், நான் பழகுறதெல்லாம் கிராமத்து மக்களோட பழகிட்டு இருக்கேன், பேண்ட் சட்டை போட்டால் அந்நியமாயிடுவோம்னாரு அந்த வார்த்தை.
ஓ
இன்னமும் நான் ஊருக்கு போனால் வேட்டி கட்டுறதுக்கு காரணம் அவரோட அந்த வார்த்தை தான். நம்ம அந்த ஊரை விட்டு விலகி நிற்கிற மாதிரி தெரியும், அந்நியமாயிடுவோம்னு. புல்லட், விவசாயம், அவரோட ஸ்டைலே வேற. கே நேரு கார் பிரியர், காரில் போகிறது தான் நைன்டி நைன் பர்சன்டேஜ் கார் பிரயாணம் தான் அவருக்கு பிடிக்கும், ஃப்ளைட்டெல்லாம் பிடிக்காது. அவர் காரில் போகிறது வர்றது தான் அவர் என்ஜாய் பண்ணுறது. அவர் அப்படியே உடஞ்சி போயிட்டார் அதில். அதனால அவர் அன்னைக்கு நிலைமை, அன்னைக்கு ஜெயலலிதாவை எதிர்த்து இந்த பிரச்சனையெல்லாம் பெருசாக பண்ண அந்த ஜெயலலிதா விடவே இல்லை. கைது, பயங்கர கைது நடவடிக்கை, ஒரு அரக்கத்தனமான ஆட்சி நடத்துச்சு அது.
ஓ
இல்லைன்னாலாம் இவங்க உண்டு இல்லைன்னு பண்ணியிருப்பாங்க. ரெண்டாவது இறந்தது வந்து தம்பி ரொம்ப நம்ம பண்ணணும் அரசியல் பண்ற மாதிரி நினைச்சிருவாங்கிற ஒரு ஃபீலிங் இருந்திருக்கும்.
ஓ
வேணும்னே பண்றானுங்க, அரசியல் பண்றாங்க. அதனால ஏன்னா ரெண்டாவது அந்த குடும்பத்துக்குள்ளேயே சுத்தி விட ஆரம்பிச்சது கவர்மெண்ட், அன்னைக்கு இருந்த கவர்மெண்ட். உங்க வீட்டுக்குள்ளதான் எல்லாரும் இருக்கிறாங்கிற மாதிரிலாம் கிளப்பி விட்டாங்க. ஆனால் அதெல்லாம் பொய், நிச்சயமான பொய் அது. குற்றவாளிகளை விரைந்து கண்டுபிடிக்கணும்.
அதே போல சார், அப்போது அந்த காலகட்டத்திலேயே வந்து கே நேரு அவர்களுடைய உறவினர் திருமணத்திலே கூட கலைஞர் அவர்கள் வந்து கலந்து கொண்டு ஒரு பேச்சை வெளிப்படுத்தினார். இது வந்து அரசியல் பழிவாங்கல் செய்து விட்டார்கள் நம்முடைய ராமஜெயம் மீது அப்படின்ற ஒரு அப்பட்டமான ஒரு குற்றச்சாட்டை கலைஞர் அவர்கள் அவர் உயிரோடு உயிரோடு இருந்த காலத்திலே வச்சிருக்கிறார். அப்போ அது அப்பட்டமான ஒரு அரசியல் பழிவாங்கும் ஒரு நோக்கம் தானா, அரசியல் படுகொலை தானா இது?
இல்லை, மேபி அரசியல் படுகொலையா இருக்கிறதுக்கு தான் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. வேற ஒன்றும் தனிப்பட்ட முறையில் அவங்களுக்குலாம் பகை வராதுங்க.
பகைக்கு என்ன வேலை இருக்கு சொல்லுங்க. இங்க பாருங்க, ஒரு குரோத்தபுளா இருக்கிறவங்க தான் எல்லார்ட்டையும் சண்டை போட்டிருப்பாங்க.
ம், ம்.
ஒரு அப்கிரேட் ஆனவங்க வந்து யார்ட்டையும் சண்டை போட மாட்டாங்க.
ம், ம்.
KNNehru இயல்பாவே பெரிய பணக்காரர், லால்குடியில பல பல ஏக்கர் நிலங்களுக்கு சொந்தக்காரர் அவர்.
ம், ம், ம். ம். ம், ம்.
அவருக்கு எல்லாம் வந்து இந்த மாதிரி இடத்த மீட்டர் போடுறது, ஆட்டையை போடுறது, பொது இடத்த மீட்டர் போடுறதுலாம் அவங்க வேலையே இல்லை.
ம்.
அவங்க
ம், ம்.
பொலிட்டிக்கல் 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 அவ்வளவுதான். ஆனா அதனால இது அரசியல் பழிவாங்கலா இருக்கிறது தான் நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
பட் நம்ம இது தெரியாம இது ஒரு சினாரியோ நம்ம கட்டமைக்க வேண்டாம்.
ஓகே.
விசாரணையில போயிட்டு இருக்கு, டைவர்சிட்டி ஆயிடும்.
ம், ம். ம், ம்.
அதனால பொதுவா ஒரு கொலைக்கு என்ன தீர்வோ அதை எடுக்க வேண்டும்.
ம், ம், ம். அதே போல சார், இந்த வழக்கை விசாரித்தது அதிமுக ஆட்சி காலத்துல ராமானுஜம் என்கின்ற ஒரு அதிகாரி அதிகாரி தான்.
முதல்ல
அவர் ரொம்ப மிகவும் ஒரு அ நேர்மையான அதிகாரி. அவர் இந்த சார்ஜ் ஷீட்டையே வந்து ஒரு பல சந்தேகத்துக்கு உட்படுத்தினார், ஆட்சேபனைக்கு உட்ப உட்படுத்தினார் அப்படின்லாம் கூட சொல்றாங்களே. அ அவ- அவருடைய நடவடிக்கையிலுமே கூட ஒரு ஸ்லாக்னஸ் இருந்துச்சா எப்படி பார்க்கணும்?
எந்த விசாரணையுமே வந்து அரசு சார்ந்துதான் விசாரணை.
ம்.
அரசுகிட்ட தான் துறை இருக்கு.
ம்.
அரசு என்ன சொல்லுதோ அதான் கேட்பாங்க. ராஜீவ்காந்தி கொலை வழக்குல வந்து சிபிஐ அதிகாரி ரகோத்தமன் ரிட்டையர் ஆகி சொல்றாரு, எனக்கு அந்த வழக்கை நான் சரியா விசாரிக்கல, எனக்கு நிறைய அரசியல் தலையீடு இருந்துச்சு, நிறைய பேரை விசாரிக்காம கேஸை க்ளோஸ் பண்ண வச்சாங்கன்னு சொல்றாரு.
ம். ஓ! ம்.
அதுக்கு என்ன சொல்றீங்க நீங்க?
ம், ம்.
இப்ப யார் அன்னைக்கு ஃபோர்ஸ் பண்ணது? அவர் யார் ஃபோர்ஸ் பண்ணது?
ம், ம், ம்.
ரகோத்தமன்ட்ட கேட்கணும்ல.
ம்.
எதையுமே கண்டுக்க மாட்டாங்க. பதில் சொல்லணும்ல. ரகோத்தமனை கூப்பிட்டு வந்து யார் போன தலையிட்டது, என்ன நடந்துச்சு உண்மைன்னு தெரியணும்ல.
ஓ!
ரிட்டையர் ஆனது பிறகு சொல்றாரு அவரு.
ம், ம், ம்.
ரகோத்தமனுங்க சிபிஐ.
ஓகே. ம்.
ஸோ அரசியல் தலையீடு இல்லாமல் எப்படி இருக்கும்?
ம்.
அரசாங்கம் சொல்றது அந்த வழக்கு அப்படியே போடு, கிடப்பிலன்னா அப்படியே போட்டுருவாங்க போலீஸ்.
ம், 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 ம்.
நூறு வாட்டி போய் கேட்டாலும் பதிலே இருக்காது.
ம், ம்.
அரசியலுங்கிறது தலையீடு இருக்கும் நிச்சயமா.
ம், ம்.
பட் இப்போ இத்தனை இப்போ பத்து ஆண்டு கழிச்சு திமுக வந்து உங்களுக்கு அதான் சொல்றீங்க, இடம் இடமே மாறி போச்சு.
ம், ம்.
உண்மை கண்ட சோதனை தான் நடத்துனாங்க, வேற என்ன நடத்துறது அதுக்கு மேலே இருக்கு.
ம், ம். ம், ம்.
ஸோ உண்மை குற்றவாளியை கண்டுபிடிக்க வேண்டும்.
ஸோ ச சகோதரராக இருக்கக்கூடிய அமைச்சர் கே என் நேரு அவர்களும் இதை வந்து கடந்து வந்துட்டாரா? இது வந்து த- தன் சகோதரர் ஒரு அப்பட்டமான முறையில் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார், இருந்தாலும் காலம் கடந்து விட்டதுன்னு சொல்லி அவரும் ஒரு ஒரு நிலைக்கு வந்துட்டாங்களா?
உங்க தம்பியை கொலை செஞ்சா நீங்க அது மாதிரி வந்துருவீங்களா?
ம். இல்ல, நிச்சயமா ஒரு ஒரு ஆதங்கம் இருக்கும்.
அப்புறம் அப்படிப்பட்ட கேள்வி கேட்குறீங்க.
ம். இல்ல சார், நீங்க தான் சொன்னீங்க இது வந்து தன்னோட குடும்பத்தை சார்ந்தவர் அப்படின்னால அரசியல் நம்ம செய்யறோம் அப்படின்னு ஒரு ஒரு எண்ணம் வந்து விடும்.
நான் நே நேருகிட்ட எல்லாம் தழலா எரிஞ்சிக்கிட்டு இருக்கும்.
ம். ம்.
வேற வழி இல்லை, வெளில வந்து சிரிக்க வேண்டிய கட்டாயம், நாலு பேர்கிட்ட பேச வேண்டிய கட்டாயம் இருக்கு.
ம், ம்.
பொலிட்டீஷியனா இருக்காங்கல்ல, எப்படி தூக்கம் வருமா அவர் படுத்தா?
ம், ம், ம்.
அதே நினைப்பு வராதா?
ம், ம், ம்.
என்னடா நம்ம மந்திரி, என்ன நம்ம பெரிய ஆளா இருக்கோம், திருச்சியே நம்ம தான், ஆனா நம்ம தம்பியை கொன்னுட்டானுவோம் அப்படின்ற ஃபீலிங் எவ்வளவு உறுத்தும் தெரியுமா அவருக்கு மனசுக்குள்ள.
ம். ம். ம், ம், ம்.
அந்த வலியெல்லாம் சொல்ல முடியாது வெளியில.
ம், ம்.
அந்த டிவியில போயிட்டாங்க அப்படி அழ ஆரம்பிச்சிட்டாருங்க திரும்பி திரும்பி.
ம், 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 ம்.
ஆனா அப்படியெல்லாம் இல்லை, ரொம்ப பெரிய தணலா இருக்கும்.
ம், ம்.
யாருங்கிற கண்டுபிடிச்சாகணுங்கிற வேகம் அவ்வளோ அதிகமா இருக்கும்.
ம். இல்ல சார், அந்த கொலை செய்ய செய்யப்பட்ட அந்த கூலிப்படைகளை கூட வந்து காவல்துறையோ அந்த விசாரணையில வந்து க- கண்டு கண்டெடுக்கவில்லையா சார்?
யாரையுமே பிடிக்க முடியலங்க.
ம், ம். அந்த அளவுக்கு ஒரு புரியாத புதிரா இருந்தது.
ஆமாங்க, எவ்வளோ பேரை கொண்டு வச்சு விசாரிச்சு பார்த்துட்டாங்க.
ஓ! ம், ம்.
எவ்வளோ பேரை கொண்டு போய் திருச்சி கமிஷன் ஆஃபீஸில் வச்சு டார்க் ரூம் வச்சு எல்லாம் விசாரிச்சு பார்த்துட்டாங்க.
ம்.
ஏங்க, இது ஒரு சாமானிய கொலைன்னு வச்சுக்கோங்களேன், யாரையோ இன்வால்வ் பண்ணி கேஸை முடிச்சிருவாங்க. இது அப்படி முடிக்க முடியாது.
ம், ம்.
பெரிய பெரிய கேங்ஸ்டர் எல்லாம் கொண்டு வச்சு பேசி பார்த்தாங்க.
ஓ ம் ம்
எல்லாரும் தெரிச்சுதான் ஓடினாங்க. ஏங்க நாங்கள் போய் எப்படி பண்ண முடியும்? நீங்கள் என்ன ஏங்க கே என் நேருவோட தம்பியை தூடுறதுன்னா உங்களுக்கு அவ்வளோ எளிதாக போயிட்டா?
ம் ம்
அவ்வளோ ஈஸியான விஷயமே கிடையாது.
ம் ம்
ஆனால் எனக்கு இதை விடவெல்லாம் என்னோட தனிப்பட்ட கருத்து ஒன்று இருக்குது.
ம்.
மிகச் சாதாரணமான ஒரு சாமானியன் தான் அவரை கொலை பண்ணியிருக்க முடியும்.
ஓ ம் ம்
நீங்கள் சொல்றது ஹிட்லிஸ்டே தான் எல்லாரும் தேடிட்டு இருக்காங்க.
ம் ம் ம்
ஹைட் ஹைடெக்கான கேங்ஸ்டரையே தேடுறாங்க.
ம் ம் ம்
எளிமையான மனுஷன் எவனாவது பண்ணியிருப்பான்.
ம் ம்
மிக சாமானியன்னு சொல்லுவாங்கல்ல, அவன் தான் இதில் ஏதோ ஈடுபட்டிருக்கணும்.
ஓகே.
அதை நோக்கி விசாரணை பயணிக்கணும். என்னுடைய கருத்து அதுதான். நான் ஒரு ஒரு குற்றவியல் வழக்கறிஞராக ஒரு அனலைசிங் சொல்கிறேன். ஏன்னா கேங்ஸ்டர் இருந்தால் நேரம் மாட்டிருப்பாங்க. வேற வேற வழக்குகளில் சிக்கிறாங்கல்ல, அதில் கஸ்டடி எடுக்கிறாங்களா, அடிக்கிறாங்கல்ல போலீஸ் கஸ்டடி, அதில் உளறிடுவாங்க.
ம் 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 ம்
ஏன் தம்பி பண்ணுறதுலேயும் நாங்கள் சம்மந்தப்பட்டிருக்கோம். இந்த இந்த ஒரு மர்டர் செஞ்சாங்கல்ல, அதுக்கு முன்னாடியே அவங்க கொலை செஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை, பின்னாடியும் அவங்க எதுவும் தப்பு செய்யலை, இதோட ஒதுங்கிட்டாங்க அந்த குரூப்.
ம் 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 ம்.
அதை விட்டு தான் அவங்க மாட்டவே இல்லை. தொடர்ந்து ஹேப்பிச்சுவலாக செய்கிறவங்களா இருந்திருந்தா அடுத்தடுத்த அஃபென்ஸில் விசாரிக்கிறாங்கல்ல, கஸ்டடி எடுப்பாங்க போலீஸ். கடுமையாக இருக்கும் அந்த கஸ்டடி எல்லாம். இல்லீகல் கஸ்டடிம்பாங்க அதை.
ஓகே. ம் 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 ம்
ஜுடிஷியல் கஸ்டடி தான் அடிக்க முடியாது, இல்லீகல் கஸ்டடி அடிக்கலாம். அடித்து பிரித்து எடுக்கிறதுல உளறிடுவாங்க.
ஓ.
யாரோ ஒருத்தன் சொல்லிடுவான் வலி தாங்க முடியாமல், நாங்கள் அந்த மாட்டம் நாங்கள் தான் பண்ணோம்.
ம் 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 ம்
இல்லை கெத்துக்காவது ஏதாவது ஒயின் ஷாப்பில் தண்ணியை போட்டுட்டு நாங்கள் தான் பண்ணோம் நேரு தம்பி என்று போயிருப்பான், மாட்டியிருப்பாங்க.
ம் ம் ம்
இவங்க ஒரு சாதாரணமான மனிதர்களாக தான் இருந்திருக்க முடியும். இன்னும் சொல்ல போனால் ஒரு குடும்பமாக பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓ ம் ம்
பாபநாசம் படத்தில் பண்ணுறாங்கல்ல கமல், எல்லாரும் சேர்ந்து பண்ணுறாங்க, கடைசி வரையும் பிடிக்க முடியுதா?
ம் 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 இல்ல.
பிடிக்க முடியல. காரணம் அந்த குடும்பம் ஒத்துழைக்கும்.
ம் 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 ம்
ஒரு அப்பாவை மாட்டிவிடாது புள்ள, புள்ளைய மாட்டிட மாட்டான் அப்ப, பொண்டாட்டியை மாட்டிட மாட்டான் அப்ப, புருஷன் புருஷனை மாட்டிட மாட்டான் பொண்டாட்டி. கிளப்பிங் ஒரே ஒரே பிளட்டுக்குள்ளே கிளப்பிங் இருக்கும்.
ம் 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 ம்
அவங்கள இங்கே பிடிக்கவே முடியாது. காரணம் மாட்டிட மாட்டாங்க ஒருத்தர் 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 பிரிஞ்சு போய் இன்னொருத்தர் உண்மையை சொல்லிட மாட்டாங்க. எங்கள் அப்பா கொலை செஞ்சாரு நான் போய் சொல்லிடுவேனா, இல்லை என் பையன் கொலை செஞ்சாரு அப்பா சொல்லிடுவான், சொல்ல மாட்டார்.
ம் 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 ம்
ஸோ அது அதை நோக்கியும் விசாரணை போக வேண்டும் தான் இந்த வார்த்தையை விட்டேன்.
ஓகே. பல்வேறு விவகாரங்கள்ல இந்த ராமஜெயம் அவர்களுடைய இந்த படுகொலை சம்பந்தமாக பல அரிய தகவல்களை எங்கள் நேயர்களுக்கு பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நமது e tamil news சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.